காதலெனும் போர்வை போர்த்தி காமத்தின் எல்லை தாண்ட கணப்பொழுதும் துடிக்கின்ற காளையரும் கன்னியரும். பாதம் நோக நடக்கின்றார் பல்கலையும் கற்றவராய் பார்ப்பவர்கள் பற்றிய கவலையின்றி அரங்கேற்றுகிறார் முத்தப் பரிமாற்றங்களை. திருவிழா கூட்டமெனத் திரளுகிறார் கல்லூரிக்கருகிலுள்ள காட்டினிலும் மேட்டினிலும் உருவாகப் பெற்றெடுத்த பெற்றவர்கள் கவலையின்றி. காயத்தை பொய்யென்று உணராத பருவத்தில் தோய்கின்றார் நாணமற்று சல்லாபக் குளத்தினிலே. வெட்டவெளிப் பொட்டலினில் வெட்கத்தை துறந்தவராய் பெரும்பாலும் பெண்களெல்லாம் கட்டிக் கொள்கின்றார் காதலனை. கணவனென ஆவானோ காமுகனாய் ஆவானோ காமத்தை துய்த்தேபின் காடு கொண்டு சேர்ப்பானோ எனும் கவலையற்று திரிவோரை காண்கையினில் நமக்கு நோதல் போல் அவர்களை பெற்றவர்க்கும் நோகுமோ? நான் காணும்.